gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். gnanajothi சரணம் எம் குரு பிரானே சரணம். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன். ஆற்றும் மரபணி கண்டு கண் அசைவை மறக்கிறேன். மனித கடவுளே உம்மை என் உயிரில் வைக்கிறேன்.
அன்பே சிவம். அன்பில் அமர்ந்தார், அன்பில் உறைந்தார், அன்பில் நின்று ஓதினார், அன்பில் நின்று ஓதினாரெல்லாம் இறையை காண்பாரு. அன்பில் என்ன பண்ணும்? ஓதணும். மெயினா வந்து நீ அன்பில் அன்பா இருக்கணும் ஃபர்ஸ்ட். உனக்கு அந்த சிரத்தம் பிரார்த்தனை வந்து உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா இந்த பூமியில இறைவனை நினைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நல்ல தாய்ந்தர்களுக்கு பிறந்திருப்போம். நல்லார்க்கினி நாமம் காண்பார், நல்லார்க்கினி நாமம் சொல்வார், நல்லார்க்கினி நாமம் எல்லாம் நமச்சிவாயவே. நல்லவன் அப்படின்னு சொல்லப்போனா ஒரே ஒரு விஷயம் நமச்சிவாயன்னு அவன் சொல்லியிருப்பான் அந்த பூமியில. நல்லொழுக்கம் கண்டார், நல்நிலை அடைவார், இறைநிலை காண்பார். அவரு தான் முக்தியை காண முடியும். பக்தியிலே சிரத்தத்துல உனக்கு இதுல தலையில எழுதியிருக்கணும். நல்லநிலை காணார், சிவநிலை அடையார், சிவலோகம் ஏறார், யமநிலை காண்பாரு. அவன் எங்க போயிடுவான்? யமங்கிட்ட தான் போய் ஆகணும், வேற வழியே கிடையாது அப்படின்னு தேரையர் சொல்றார். தொட்டு கண்டார், தொழுது நின்றார், குருவழி நின்றார் எல்லாம் கோடி புண்ணியம் செய்தாரு. குரு கிட்ட நிக்கிறதுக்கு கோடி புண்ணியம் செஞ்சிருக்கணும். நீ சரிகைக்குள்ள வர்றதுக்கு, சரிகை கிரியை யோகம், யோகத்துக்குள்ள வர்றதுக்கு குரு தான் காட்டுவாரு அப்படிங்கிறான். என்ன காட்டுவாரு? குரு இறைத்தன்மையை காட்டுவார். அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார், அன்பே சிவமாவது யாரும் அறியலார், அன்பே சிவமாவது யாரும் அறிந்த பின் அன்பில் சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேறு சிவம் வேறு அல்ல. நீ அன்பா இருந்தா போதும், அங்க சிவம் உட்கார்ந்து இருக்குது. சரி, நீ உள்ள உக்காந்தினாவே அவரு உனக்கு தவம் பண்ணிக்குவார். யாரு? எம்பிரான். நீ கம்முன்னு உட்காந்தா போதும். ஒரு மனுஷன் ஒரு நாளைக்கு கம்முன்னு ஒரு 2 மணி நேரம் உட்காருங்க. கிரிக்குள்ள புந்தவுடனே யோகத்துக்குள்ள வந்துடலாம். ஒரு 2 மணி நேரம் என்கிட்ட உட்காந்துட்டு என்கிட்ட சொல்லுங்க. நீங்க எதுவுமே பண்ண வேணாம், சும்மா உட்காருங்க சாமி. சார் சும்மா உட்காந்தா போர் அடிக்குது. எதுவுமே பண்ணாது, எதையும் நினைக்காது, நீ பாட்டுக்கு சும்மா உட்காந்துரு. சும்மா இருப்பதே சுகம். குரு கண்டார், குருவை குற்றுணர்ந்தார். உற்று குருவை நினைச்சிட்டு உட்கார்ந்துரு. உன்னுள் சிவனும் அவனும் ஒன்றென்று உணர்ந்தார். சிவனும் வேற இல்ல, குருவும் வேற இல்ல கிடையாதுப்பா. சிவனிலை கண்டாரெல்லாம் சிவச்சாரம் அடைவார். அப்ப கம்முன்னு ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் என்ன பண்ணும்? கம்முன்னு உட்கார்ந்து எதுவும் பண்ணாத, உனக்குள்ள மனம் அடங்கும். எவ்வளவு நேரம் எதாவது நினைச்சிட்டு இருக்க முடியும் உன்னால்? ஒரு மணி நேரத்துக்கு மேல அப்புறம் மன ஓட்டத்தினுடைய தன்மை என்ன பண்ணும்? ஐம்புலன்களும் கம்முன்னு இருக்கு, கம்முன்னு இருக்கு, கம்முன்னு இருக்கா, ஒண்ணுள்ள ஒண்ணு ஒண்ணுள்ள ஒண்ணு ஒடுங்கும். ஒடுங்கும் போது எம்பிரான் உள்ளிருப்பதை அறியலாம். போதுமா?
நீ எதுவுமே பண்ண வேணாம், தவம் கத்துக்க வேணாம், நீ வந்து குண்டலி யோகத்துக்குள்ள போக வேணாம், உபாசனா கத்துக்க வேணாம். குருகிட்ட போனியா கம்னு உட்காரு, நான் உள்ள இருக்கிறத நீ அறிஞ்சிடலாம். உள்ளிருந்து கண்டார் உத்தமனை உற்று ஓம்பினார், தெல்ல தெளிந்தார் சிவனும் அவன் ஆனாரே. சிவன் யாரானாரு? அவனே சிவனானா. என்ன பண்ணும்? 2 மணி நேரம் கம்முன்னு இருந்தா போதும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி ஆண்டுகள் 12 ஆண்டு கம்முன்னு இருந்தா போதும். நீ எதுவுமே பண்ணாத, எந்த தவமும் கத்துக்காத, அவரு உனக்கு தவம் பண்ணிக்குவாருப்பா அப்படின்னு தேரையர் சொல்றாருங்க. அந்த உலகத்துல கற்றார் கற்றுணர்ந்தார் குருவழி கண்டார் கோடி புண்ணியம் செய்தார். குருகிட்ட போடா டே, அவன் சொல்லி தருவான் கோடி புண்ணியத்தை. சார் 6 மாசம் உட்காந்தாவே உன்னுள்ள இருக்க உத்தமன் உனக்கு தெரிஞ்சிருவான். 6 நாள் கம்முன்னு ஒரு 2 மணி நேரம் கம்முன்னு இருக்க உட்காந்துருக்க, அடுத்த ஒரு 2 மாசத்துக்கு மேல நீ 3 மணி நேரம் உட்கார ஆரம்பிச்சிருவ. 3 மணி நேரம் உட்காந்துருந்தா உனக்குள்ள இருக்கும் உனக்கு தவம் பண்ணிக்குவான் சார் எம்பிரான். நீ ஒன்னும் தவம் பண்ண வேண்டாம். உற்று கலந்தார், ஊனில் கலந்தார், உறவில் கலந்தார், எண்ணில் கலந்தார், எண்ணத்தில் கலந்தார், என்னோடு கலந்தே இருந்தார். இதை விட இந்த உலகத்துல என்ன பெருசு இருக்கு? அவர் அதோட கலந்துட்டாருன்னா இந்த உலகத்துல நம்ம ஈஸியா அவனை நோக்கி என்ன பண்ணலாம், பயணம் பண்ணிக்கலாம் சாமி. நீ என்ன பண்ணணும் அதுக்கு? கம்முன்னு உட்காந்துருக்கணும் சாமி. குருக்கிட்ட நான் ஒண்ணுமே கத்துற வேணாம் சாமி, எதுவுமே வேண்டாம் சாமி, சும்மா இருங்க சாமி. நீ கம்முன்னு இருந்தீங்கன்னா போதும், என்கிட்ட முன்னாடி மட்டும் உட்காரு, உன்னுள்ள இருக்கிறத கம்மு. உன்னுள் உத்தமன் ஓம்புகின்றான் என்று உணர்க. நீ ஒருவேளை ஒதுக்கிட்டு இருந்தா இந்த வாசகத்தை யார் இந்த உலகத்துல காதுல கேட்டாலும் அவர்களுக்கும் குரு வழிபாடை தேடி வந்தாங்கன்னா ஞானம் உண்டு. இது வந்து எளிய வழி தவ பயிற்சி. இது குருவிட்ட தான் கற்றுக்க முடியும். ஒரு குரு பார்த்தா தான் அந்த விஷயமே உங்களுக்குள்ள இருக்கிறது ஸ்டார்ட் ஆகும். இல்லைன்னா ஒன்னில் இருக்க உத்தமன் உறங்கி மடிந்திடுவான். சிவன் உள்ள இருக்காங்கிறதே உன்னால உணர முடியாது. பொன்னூறு தருவான் என்று ஊது சங்கி, பொன்னம்பலத்தான் ஆனான் என்று ஊது சங்கி. பொன்னூறு தருவான். இறைவன் கிட்ட போனா என்ன ஊர் தருவான்? பொண்ணு ஊருக்கே போலாம். பொன்னால் மெய்யப்பட்ட ஊர். அடாடாடாடா. பொன்னூறு தருவான் என்று பொன்னம்பலனா இறைவன், இறைவனும் நீயும் ஒண்ணுதாண்டான்னார். பொன்னம்பலத்தானான் என்று ஊது சங்கி. நான் சிவனானான் என்று ஊது சங்கேம்பார் கடைசியா. நான் என்ன ஆயிட்டேன்? நானே சிவனாயிட்டேன். ஊதுறது என்ன எடுத்து ஊதுறது? வாசி யோகத்துக்குள்ள, யோக பயிற்சிக்குள்ள வர. ஒரு குருவை பார்க்கும்போது யோக பயிற்சி தானாக கை கூடும். நீ கத்துக்க தேவையில்ல. ஒரு வருஷம் சும்மா உக்காந்தீங்கன்னா ஒன்னுள்ள வாசி தானாவே கிளம்பிக்கும். சும்மா உட்காந்துரு, தவம் பண்ணணும்னு கூட நினைக்காத, தானாக தவத்தை இறைவன் உனக்கு செய்து கொள்வார். போதுமா? நீ ஒன்னே ஒண்ணு மட்டும் பண்ணும். தினம் எந்திரிச்சு 4 மணிக்கு எந்திரிச்சு உட்காரு. 4 மணிக்கு உட்காந்தீங்கன்னா 2 மணி நேரம் 7 மணிக்கு விடலாம். உன்னுள்ள அவன் இருக்கிறத நீ பார்த்துக்கலாம். உன்னுள்ள ஒரு இறைவன் இருக்காங்கிறத ஃபர்ஸ்ட் நினைச்சுக்கோ. அவர் இருக்கிறத உணர்றதுக்கே உனக்கு பிறப்புல எழுதியிருக்கும். இருந்தா அவன் பிறப்புல அது எழுதியிருந்தா நல்ல குருவிட்ட, உத்தம குருவிட்ட போய் இந்த உலகத்துல நீ உட்காந்து உபதேசம் கேட்டுருவ. கல்லாம கூட நீ கத்துக்கலாம் அப்படிங்கிறார். குருவிட்ட நின்னு நான் நினைக்கிறதெல்லாம் உனக்குள்ள உதிக்கும். நினைப்புமாய் உதிப்புமாய்ன்னு அழகா சொல்றாரு அவரு. நீ என்ன நினைக்கிறதுங்கிறத என்னால ஒரு செகண்ட்ல சொல்ல முடியும். நீ நான் என்ற பேதமற்ற நிலையும், நீ நான் என்று உணர்ந்த நிலையும், நீயும் நானும் அவனே என்று வாழ்ந்த நிலையும், அவனில் ஒன்றிருந்தானே. அவனுள்ள என்ன இருக்கான்?
ஒண்டி இருக்கான், ஒண்டிட்டு இருக்கான். நான் உள்ள இருக்கிறதுங்கிறத நீ உணரல, அவ்வளவுதான். நீ என்னைக்கு அதை உணர்றியோ அன்னைக்கு தான் மெய்ஞான வீட்டின் முதல் திறவுகோலாகும் இந்த உலகம். ஞான வீட்டினுடைய முதல் சாவி இதுதான் அந்த உலகத்துல. நான் உன் எண்ணத்துல தான் கலந்திருந்தேன். எங்க கலந்த? எப்படி உன் உள்ள பூதறது கஷ்டம்தான், இழப்புகள் அதிகம். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே சுகத்துல இருந்தாகும். ஃபர்ஸ்ட் இது ஒண்ணுக்குள்ளே நீ சுருண்டு விழுந்துருவ. வேணுமென்ற பொருளும் விரைந்து காணலாம்னு சொன்னார் திருமூலர் வருடம். வேணும் வேணும்னு பொருளை தேடி போறோம். வேணுமென்ற பொருளை விட்டு நீ விலகிய பின், வேணுங்கிற பொருளை என்னைக்கு நீ விட்டுட்டு வேணான்னு போறியோ, வேணும் என்ற பொருளும் விரைந்து காணலாம்னு ஒரு இடம் சொல்றார். நீ ஒரு பொருளை தேடி போற, அது ஆனா தூரம் போயிடும். எந்த பொருளா இருந்தாலும், எந்த ஆசையா இருந்தாலும், பஞ்சபூத்துல எந்த ஆசைகளா இருந்தாலும், பெண்ணாசை, பொண்ணாசை, பொருளாசை, மண்ணாசை, என்ன எதை நீ தேடி போறியோ அது தூரம் போயிடும். எதை வேணான்னு விட்டு சிவான்னு உக்காடுறியோ, ஆனா ஆண்டுகள் 12 ஆயிடும், அந்த பொருள் உங்ககிட்ட வந்துடும். உங்ககிட்ட அந்த பொருள் வந்த பின்னாடி அதை நீ அனுபவிக்கிற மனம் உங்ககிட்ட இல்லாத போங்கிறத மட்டும் நான் உணர்ந்தேன். காசு பணம் உன்னுள்ள இருக்கிறதையும் காணலாம், உன்னை தேடி உண்மையிலேயே வரும். ஆனால் அதை அனுபவிக்க நீ இருக்க மாட்ட. ஆனால் என் மனங்கிறதுல விட்டு நீ வெளியே போயிருப்ப. தேடி போகிற பொருளை விட்டுட்டு இருக்கிறது சாரு. அப்போ இதெல்லாம் விட்டுட்டு இந்த மாதிரிலாம் இருந்தீன்னா நான் உள்ள இருக்கிறத நீ அறியலாமா? இதாங்க முதல் படிநிலை. ஃபர்ஸ்ட் இதில் நீ வாழ ஆரம்பிக்கணும். இந்த உலகத்திலே சொல்லாத வித்த நீ என்ன நினைக்கிறங்கிறத ஒரு செகண்ட்ல நான் உங்களுக்கு சொல்றேன், நீங்களும் சொல்லலாத. உன்னால் எழுதப்பட்ட கர்மங்களும் நீ பெற்ற வரமும் நான் கண்ட காட்சியும் அந்நிலை ஆகாதேன்னாரு தேரையர். உன்னுடைய கர்ம வினையை அனுபவிக்கிறதுக்கு நான் யார்? நீ பெற்ற வரம், நீ எடுத்த வீடு, நீ எடுத்த இந்த கூடு, உன் ஆன்மா ஒண்டி இருக்கான். எங்க ஒண்டி இருக்கான்? ஆன்மா எங்க ஒண்டி இருக்கு? உயிர் எங்க ஒண்டி இருக்குது? கரு விழிக்குள்ள மறைந்திருக்கா அந்த உயிர் இந்த உலகத்துல. அதனாலதான் உயிர் போனோடனே கண்ணு மூடிடும். ஆள் வெளியே போயிட்டா வீட்டை சாத்திட்டு போறோமா இல்லையா? நான் எப்படி உள்ள போதிருந்தேன்? டேய், நீ கண்ணு வழியில உள்ள வாயம் கூட. கண்ணு தான் முதல் வாசப்படி இந்த உலகத்துக்கு. கண்ணை திறந்தா உலகத்தை பார்க்கலாம், கண்ணை மூடிட்டா பார்க்க முடியாது. இமைப்பொழுதுமே நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்கன்னார். ஏங்க இமைய சொன்னார்? ஏன் காதை சொல்றது மூக்க சொல்றது? இமை இந்த உயிர் இந்த உலகத்துல ஒண்டி இருக்கக்கூடிய திருவாசகத்துல மாணிக்க வாசகர் மறைச்சு ஒரே ஒரு சின்ன விஷயம் சொல்றாரு. உயிர் எங்க ஒண்டி இருக்கு? இமையில, கண்ணுல தான். ஒரு செகண்ட் கூட இந்த இமையை மூடாத நிக்கிறோம். நீங்காதான் அங்கதான் உலக இறைவன் எம்பிரான் ஒண்டி இருக்காரு. உன் உயிர் ஒண்டி இருக்கா, அவர் தான் சிவபெருமான். உயிர் சிவம் போயிட்டா சவமா வரார். சவத்தை எப்ப எடுக்கிறாங்களாம்? பிணத்தை எப்ப இருப்பார்கள்? பேரை நீக்கி பிணமின்று பேரிட்டு. டே, உனக்கு பேரை நீக்க போறாங்கடா. அவன் இமை பொழுதுல இமையில இருக்கக்கூடிய கருவிலில் இருக்கக்கூடிய அந்த உயிர் நாதமான உயிர் பிரிஞ்சு போயிடுச்சு, கண்ணு மூடி போச்சு. வீட்டை சாவியை போட்டு பூட்டி விட்டு போனா வீட்டை என்ன பண்ணலாம்? திறந்துக்கலாம்ப்பா. சாவி உனக்கு தெரியுமா? இந்த வீட்டுக்கு என்னங்க சாவி? சாவி எங்க இருக்கு? சாவி யாருட்டு இருக்கு? சாவி போடுற இடம் பூட்டு. பூட்டு தான் ஒண்ணுது. பூட்டு மனமென்ற பூட்டு. என்ன பூட்டு?
மரமென்று மாய பூட்டு சிங்கார பூட்டு. மாயப்பேட்டை திறக்கிறதுக்கு ஒரு மாய சாவி வேணும். ஆமா, சாவியும் மாய சாவியா இருந்தா தான் மாய பூட்டை திறக்க முடியும். மாய சாவி மாயாண்டி வந்தாண்டி, வந்தவன் வந்தாண்டி, வந்தவன் போனாண்டி, வந்தவன் யாரு? மாயாண்டி. இந்த மாயாண்டிங்கிறவன் யாரு? அதே சார் உன்னுடைய உயிர் வந்துட்டு இந்த வீட்டை விட்டுட்டு போயிட்டார். போனவர் வீட்டை இடிச்சிட்டு போயிட்டார். இந்த வீடு ஆகாதுன்னு சொல்லி என் கூட பிறந்தவர்கள் என் பிள்ளைங்கள்லாம் என்ன பண்றாங்க? தூக்கிட்டு போய் இடுகாட்டில் இட்டுறாங்க. இந்த வீடு ஆகாது. எங்க அப்பா குடியிருந்த உடம்பு அப்பா போயிட்டார். பஞ்சபூத்துல கலக்கிறார். பஞ்சபூத்துல எது கலக்குது? உயிர் கலக்குது. உயிர் எப்படி கலக்குது? இந்த உயிர் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு இந்த பூலோகத்துல. நமச்சிவாயம், நமச்சிவாயத்துக்கு நீர், நெருப்பு, காற்று, வாயு, ஆகாயம். இந்த அஞ்சு பூதம் தான் பஞ்சபூதம். அதான் சொல்வார், ஐந்தெழுத்திலே பிறந்து ஐந்தெழுத்திலே வாழ்ந்து ஐந்தெழுத்தை ஓதுகின்ற பஞ்ச பூத பாவிகள் ஐந்தெழுத்தில் ஓரெழுத்து அறிந்து கூற வள்ளிலே அஞ்சல் அஞ்சென்ற நாதன் அம்பலத்தில் ஆடுவானேன்னாரு. என்ன எழுத்து அறிஞ்சுக்கணும் நீங்க? ஓர் எழுத்து என்ன எழுத்து? வாங்குற எழுத்து வா, வாசிதான். சார் இது எப்ப சார் கைகூடும்? இதை நம்ம தவத்தை கத்துக்க முடியுமா? வாசியோகம் கத்துக்க முடியுமா? அதுக்கு நீ என்ன பண்ணணும்? கம்முன்னு உக்கார சொல்லியிருக்கிற. நீ உட்காந்து மட்டும் இருங்க, வேற எதுவுமே பண்ணாது, கம்முன்னே இருக்கும். சார் என்ன சார் இந்த உலகத்திலே உட்காந்து இருக்கிறது பெரிய கஷ்டம் சார். ரெண்டாவது சும்மா உட்காந்துருக்கிறது அதை விட கஷ்டம் சார். சும்மா எவ்வளோ நீ எதை வேணாலும் நினச்சிட்டு உட்காந்துரு. ஃபஸ்ட்டு உட்காந்து பழகு, உட்காந்து பழக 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 என்ன பண்ணுவார்? நான் கூட இருக்கிறத நீ உணர்வ. எப்படி சார் எண்ணத்துக்குள்ள நீ நினைக்கிறத நான் சொல்றது? ஒரு செகண்ட்ல நீ நினைச்சு முடிச்ச உடனே நான் சொல்லிடுவேன். அதுக்கு உதாரணம், இந்த வீடு எப்படி உயிர் போகுதுன்னு சொல்லியிருக்கேன். வீட்டுக்குள்ள எப்படி நம்ம வந்தான்னு சொல்றதை நீ புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா நீ சொல்ல ஆரம்பிச்சிடலாம். இப்ப போறதை சொல்லிட்டேன். கண் இமையில தான் உயிர் போகுது பஞ்சபூதத்துல. ஒண்ணு ஒன்னோட ஒண்ணு சாப்பிட்ரும். நம்மகிட்ட ஒரு பூதம் முன்ன போயிடும். ஒவ்வொரு பூதமும் ஒண்ணுள்ள அடக்கமாகும். கடைசி பூதம் தான் நம்மளை விட்டு எது போகுது? வாயு, காற்று. வயசான நீர் சுண்டுது. இந்த நிலத்துக்கு எது சுண்டுது? நீர் சுண்டுது. நீர் சுண்டோன்னா உடம்பு வத்தி போகுது, இழைச்சி போயிடுவோம். இந்த நிலம் எதை சாப்பிடுது? நீரை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. உடம்பு ஒன்று போயிடுச்சு, ரெண்டாவது நீர் போயிடுச்சு, மூணாவது என்ன பூதம் இருக்குது? நெருப்பு எதை சாப்பிடுது? இது அதை சாப்பிட ஆரம்பிச்சிருச்சு. கடைசியா இவங்களெல்லாம் சாப்பிட்ட பின்னாடி இந்த உடம்பால ஒன்றும் செய்ய இயலாது. போதுங்களா? இந்த உடம்பால எதுவும் செய்ய முடியாதுன்னு தெரிஞ்ச உடனே அஞ்சு பூதமும் என்ன ஆகுது? அடங்குது. ஒன்றுள்ள ஒன்று ஒன்றுள்ள ஒன்று அடங்கி கடைசியாக வாயு மட்டும் இருக்கும், காற்று. இந்த காத்துங்கிற பூதம் எங்கே ஒண்டி இருக்குதுன்னா கண்ணு வழியா வெளியே போக ஆரம்பிக்குது. அதான் சொல்றார், போக்கும் மரமும் புணரும் இல்லா புண்ணியான புண்ணியனை சொல்றாரு திருவாசகம் சொல்றாரு. அடுத்த காக்கும் என் காவலனே காண்புரிய பேரொளியே. போறதை சொல்லி கொடுத்துருக்கேன். வந்தவன் யாரு? நான் போய் சொல்லிட்டேன். வந்தவன் யார் இந்த உலகத்துக்கு? நம்மளை கொண்டுகிட்டு வந்தவன் இந்த பஞ்சபூத்தை உள்ள அடைச்சவன் யாரு? உள்ள அடைச்சு நம்மளை விட்டுட்டான். நம்ம சுத்திட்டு திரியிறோம். யாரு கொண்டுகிட்டு வந்து விட்டது இந்த உலகத்துல? எப்படி நம்ம வந்தது? நம்ம வந்ததை என்னைக்காவது உணர்ந்தோமா? போறதுதான் உணர்ந்தோமா? அதுதான் சொல்றாரு, போக்கும் வரவும் அவனை அறிய முடியலடாடி. விளக்கம் புரியுதா?
மாணிக்கவாசகருடைய திருவாசகத்து விளக்கம் ஒரு 2 அடி கொடுத்துட்டோம் பத்தியா. இங்கதான் சப்ஜெக்ட் ஒண்டி இருக்குது. மொத்த சப்ஜெக்டினுடைய மாய விளக்கம் அந்த உலகத்தில். ஃபர்ஸ்ட் 5 அடி வந்து வாழ்க பாட்டு, அடுத்து 2 அடி உலக ரகசிய பாட்டு. புல்லாய் புருடாய் புழுவாய் மரமாய் பல்விருகமாய் பறவையாய் பாம்பாய் கல்லாய் மனிதராய் பேயராய் கணங்களாய் வல்லசுரராகி முனிவராய் தேவராய் செல்லாதிய தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்தலைத்தானே. ரெண்டாவது பிறப்பு ரகசியம், ரெண்டாவது நடப்பு நிலை. இப்பதான் மனிதனுடைய சப்ஜெக்டுக்குள்ள வந்துட்டார். உள்ள ரகசியம் வச்சிருக்கிறாரு. இறைவன் எங்க இருக்கிறார், உயிர் எங்க இருக்குது, ஒன்னுள்ள யார் இருக்கா, 3 சப்ஜெக்ட் சொல்றார். உயிர் எங்க இருக்குன்னு அவர் சொல்லிட்டாருங்க. உயிர் எப்படி வந்ததுன்னு சொல்லியிருக்கிறார், எப்படி ஒன்னை விட்டு அது போதுன்னு சொல்லியிருக்கிறார். கடைசியில நீக்கமர நிறைஞ்சு யாரு உள்ள இருக்கிறத உணர்றாங்களோ அவங்க தான் போக்குறதையும் வர்றதையும் பார்க்க முடியுங்கிறார். உன் உயிர் உன்னுள்ள இருந்து வெளியே வந்துட்டு உள்ள போயிடு திரும்பவும், அதை நீ பார்க்கலாம் இந்த உலகத்துல. அவர் சொன்ன விஷயம் அது. உன் முன்னாடியே கண்ணு முன்னாடியே நீ கம்முன்னு உட்காந்துன்னா உயிர் தானா வந்து ஆடிட்டு திரும்பவும் உன்னுடைய உயிர் உள்ளேயே போய் சமாதியாகும். உள்ள போறதை நீ பார்க்கலாம்ப்பா அப்படின்னு இருக்கிறார். ஒன்னுள்ள நான் இருக்கேங்கிறத நீ புரிஞ்சுக்கிட்டா மட்டும் போதும், நீ சொல்ல ஆரம்பிக்கலாம். நீ நினைக்கிறது தானே, நான் உள்ள இருக்கிறத உணரலையா நீ? நான் வேறு நீ வேறு என்ற பேதம் எவர் ஒரு மனதில் உருவாகிறதோ அவனிலையில் தனித்தனியாக சென்று விடுவார்கள். தனியா வந்தோம் தனியா தான் போயாகணும். சாவரப்ப யாரும் கூட வர மாட்டாங்க. தெரிஞ்சுக்க இந்த உலகத்துல நீ செச்சா பொண்டாட்டி வர மாட்டான், புள்ள வர மாட்டான். செத்தா யாருமே அதெல்லாம் யாரும் வரமாட்டாங்க, யாரும் வர முடியாது அந்த ஊருக்கு. சித்தர் சொல்லுவார், பையூர்னா வயிறு, தாயினுடைய வயிற்றுல இருந்து பிறக்கிறோம். தான் பையூர். பொய்யூர்ல வாழ்ற நீ எப்படா மெய்யூர் போறன்னு கேட்பார். தவவாளிகளுக்கு இது பொய்யூர். தவம் செஞ்சு நல்லநிலை அடைவார்கள். நல்லநிலை கண்டார் நலம் கண்டார். ஊன் கலந்த உறவெல்லாம் என்னோடு கலந்து இருந்தார். இந்த உடம்புல என்ன பண்றாரு இறைவன்? கலந்திருக்காருங்கிறத உணர்றது. தெற்றார் தெளிந்தார். சிவநிலை கண்டாரெல்லாம் சிவச்சாரம் அடைவார். இந்த உலகத்துல ரெண்டே விஷயம். ஒன்னே, பக்தியில திருவாசகத்தை படிச்சு அவர் சொன்னதுக்கு பொருள் ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கி. இப்பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார். செல்வார் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடிக்கு கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்து அப்படிங்கிறார். சிவபெருமான் மேல உட்கார்ந்திருக்கார், அவருக்கு கீழே பலாயிரம் அடியார்கள்லாம் இருக்கிறாங்க. நீங்க அங்க போகணுமா? தவம் பண்ண வேணாம், ஒன்றும் பண்ண வேணாம். திருவாசகத்தை இமை பொழுதும் எம்பிரானோட நீக்காமற அவரோட மட்டுமே இருங்க. இது பக்தி மார்க்கம். ஆனா இதில் இருப்பது கொஞ்சம் கடினம், மரணத்துக்கு சமமானது இந்த நிலை. செத்த மாதிரி வாழ்றது, புணம் போல வாழ்றது, மண்ணு போல செவர் போலம் பாரு என் குருநாதன். நீங்க அப்படி இருந்தீங்கன்னா சிவநிலை அடையலாம். திருவாசகம் ஒன்றே போதும். இப்பாட்டின் பொருளுணர்ந்து சொல்லுவார். இந்த பாட்டினுடைய பொருளை யார் ஒருத்தர் அறிஞ்சிட்டாங்களோ அவங்க செல்வார் சிவபுரத்தினுள். சிவபுரம்னு ஒன்று இருக்கு, எம்பெருமானுடைய திருஞான கூட்டம். அதுக்கு பேரு திருஞான சபைன்னு பேரு. அந்த சபைக்குள்ள சாவி இருக்குது. நீ இதெல்லாம் செஞ்சினா அந்த சாவி திறந்து நீ எடுத்துக்கிட்டு போகலாம். சாவி எடுத்துகிட்டு போக தெரியணும், ஞாபகம் வச்சுக்கோங்க. திரும்ப திரும்ப இந்த உலகத்துக்கு சொல்கிறேன். சும்மா நீங்கள் படிச்சுட்டு தினம் கண்ணை முடிச்சுட்டு காலையில் ஒரு முறை திருவாசகம், சாயந்தரம் ஒரு முறை திருவாசகம், மதியம் ஒரு முறை திருவாடே அது படித்து ஆவாதுறாங்கிறார். அதெல்லாம் ஆவாது. பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வார். சிவபுரத்தினுள் சிவனடியாரு கீழ் பல்லோரும் ஏற்ற பணிந்த. நீ அங்க போனீன்னா எல்லாரும் எந்திரிச்சு கும்பிடுவாங்களாம். ஐயா அடியார் வந்திருக்கார் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் எந்திரிச்சு அடியார்கள்லாம் என்ன பண்ணுவாங்க? கும்பிடுவாங்கிறார். என்னிலை கண்டார், எக்கோலம் அடைந்தார். அந்நிலை கண்டார், அவன் உன்னுள் இருக்க கண்டார். உன்னுள் அவன் இருக்க கண்டவரெல்லாம் இறைநிலை காண்பார். ஒண்ணு அந்த வழி, நீங்க எதுக்கோ ஒரு வழியில போங்க சீக்கிரம். குருவிட்ட உபதேசம் கேட்டவன் இது விளக்கம் செஞ்சவன் இந்த பக்தியில இப்படி போயிடு, இல்லைன்னா யோகத்துக்குள்ளவா என் கூட இப்படி. எனக்கு நான் செய்யறது இது வாசி யோகம் தான். ஐம்புலத்திலையும் நீ அடைக்காலலாம், எண்ணத்துல கலந்திருக்கிறத உணரலாம், என்னுள்ள நீ இருக்கிறத நான் உணரலாம். நீ என்னோட வரவே ஆரம்பிச்சுக்குவ, நான் உன்னுள்ள இருக்கிறத நான் கண்டுபிடிச்சிருவேன். ஒரே ஒரு எழுத்து பிடிச்சிக்கலாம். சங்கு ரெண்டையும் தவிர்த்து தாரையில யார் ஒருத்தர் ஊதுறாங்களோ அவங்க அவங்களோட சேர்ந்துக்குவாங்க. இறைவன் சிரசுக்குள்ள ஒண்டி இருக்கார் பயணத்துல. சங்கு ரெண்டு, மூக்கு சுவாசம் ரெண்டடிக்கு மட்டும் விளக்கம். நம்ம இயற்கையா எது வழியில உயிர் போகுது? வெளியில போயிடும். போன பின்னாடி கண்ணு மூடிக்கும், வேற நீக்கிடுவான், பிணத்தை எடுத்துக்கிட்டு போய் சுடுகாட்டில் போயிடுவான். இந்த உயிர் எங்கே போய்டும்? ஆகாயத்துக்குள்ளே காற்றோட காற்றா கலந்துக்கும். அதான் செத்து போனால் சொல்கிறான், என்ன ஆயிட்டான்? மேலோகம் போயிட்டாங்க. காற்று எங்கே இருக்குது? ஆகாயம் எங்கே இருக்குது? வாயு எங்கே இருக்குது? நீக்கமர நிறைஞ்ச வாயு எங்கன்னு காட்டுறான். ஆகாயத்தில் கண்ணுக்கு தெரியாத இடத்துக்கு அது போயிடுச்சுங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க? செத்து போயிட்டாங்கன்னா. அவன் நல்லா இருந்தால் செத்துட்டான், ஹார்ட் அட்டாக்ல திடீர்னு செத்து போயிட்டான். பேரை நீக்கியாச்சு அவனுக்கு. பிணன்னு பேரிட்டு எப்போ பணத்தை எடுக்கிறாங்கன்னு கேட்குறான். பேரை நீக்கி பிணமென்ற பேரிட்ட நீ பேரை நீக்காமல் சிவன் ஆவதற்கு, சிவலோகம் காண்பதற்கு, சிவச்சாரம் அடைவதற்கு முன்னாடி ஒரு ரகசியம் கற்றுக்கிற நம்ம எப்படி போகிறதுன்னு. இந்த ஊரை விட்டு இது பொய்யூர், பொய்யூரில் வாழ்கிறோம், மெய்யின்னு நினச்சி இருக்கிறோம். நம்ம 100 ஆண்டு இருப்போம்னு நினச்சிக்கிறோம், 200 வருஷம் இருக்கிறோம்னு நினச்சிக்கிறோம். 3 நாளில் ஒன்றை மறக்க போகிறான். எல்லாம் மறந்துடாதீங்க. உங்களுக்கு 3 பொழுது தான். 3 பொழுது நம்ம பூட்டோம்னா 3ஆம் நாள் நம்மள அழுகுறதெல்லாம் பொண்டாட்டி நிறுத்திடுவான். புள்ள முழுகிட்டானா அவன் மறந்துடுவான். அடுத்த பொழப்ப அடுத்த ஆள் பார்க்க ஆரம்பிச்சிருவான். இதுதான் சத்தியம். யாரும் நினைக்காதீங்க, நம்பாதீங்க. இது பொய்யூர். இதுக்கு மெய்யூர் போகிறதுக்கு ஒரு வழி இருக்குது. 2 வழி. ஒன்று, பக்தியில் இறுகி திருவாசகத்தை பிடிச்சிக்கோ. கடைசி 12 அடி வரல ரகசியம் இருக்குது. அதை தெரிஞ்சு ஒன்று அப்படி போயிடு. இல்லை சார் பரவாயில்ல, நான் தவத்துக்குள்ளே வரேன். இந்த ரெண்டையும் நீ ஒழுங்காக செய்யலைன்னா ஒன்று எடுத்துகிட்டு போய் பேரை நீக்கி விட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் என்ன பண்ணுவான்? சுடுகாட்டில் புதைச்சிருவான். ஆனால் இந்த உயிரை இந்த உடம்புக்குள்ளேயே யார் தங்க வைக்கிறாங்களோ அவங்களுக்கு சமாதி உண்டு. ஜீவனை, இந்த ஆன்மாவை, இந்த உயிரை இந்த உடலுக்குள்ளேயே நிறுத்திக்கிறது. காற்று தான் எல்லாத்துக்கும் மூல பரம்பொருள். வாசியில் வாயுவை, இந்த வாயுவை யார் ஒருத்தர் பிரணான உள்ளே வச்சு லாக் பண்ணுறாங்களோ, இந்த சாவி போட்டு பூட்டிக்கிறாங்களோ அவங்களுக்கு உடம்பு சமாதியாகும். இந்த உயிரை இந்த உடம்புக்குள்ளே வச்சுக்கலாம். இந்த சமாதி வச்சுக்கலாம். அதுக்கு தான் பேர் ஜீவ சமாதி.
ஜீவ சமாதி.
உனக்கு ஜீவ சமாதி வைக்கணுமா? நீ வாசி யோகத்தில் பயிற்சி பண்ணியிருக்கணும். இந்த உயிரை இந்த உடம்புக்குள்ளேயே தங்க வச்சிருக்கணும். நீ பயிற்சி பண்ணணும், வாசியோகம் தெரிஞ்சிருக்கணும். காற்றை உள்ளே அடக்கி கற்றுருக்கணும். உள்ளே ஒரு சுவாசம் மூக்கில் எடுக்காமல் உள்ளேயே தாரையில் யார் ஒருத்தர் ஊட்டி பழகியிருக்காங்களோ அவங்களுக்கு தான் மரண காலத்துக்கு வயசாகிய காலத்தில் ஜீவன் உள்ளேயே ஒடுங்கும். ஜீவன் அப்படி உள்ளே ஒடுங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஜீவ சமாதின்னு பேர். உங்களுக்கு எது வேணும்னு முடிவு பண்ணுங்க. ரெண்டு மார்க்கம், பக்தி மார்க்கம், ஞான மார்க்கம். சிவாய.